Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டுமான செலவை குறைக்கக்கூடிய dry wall partition வால் பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பெரும்பாலும் வந்து நம்ம இப்போது எல்லாமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான் வந்து கட்டுறோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னா காலம், பீம் எல்லாமே வந்து போட்டு கட்டுறதான் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வாலில் வந்து நமக்கு எந்த விதமான லோடும் வராது. அப்போ நம்ம வால் எல்லாமே வந்து ஒரு பார்ட்டிஷன் வாலாக, அதாவது ஒரு அறைகளை வந்து தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பாக தான் வந்து இந்த வாலை வந்து நம்ம கட்டுறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த வாலை வந்து நம்ம செங்கலை யூஸ் பண்ணி தான் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுக்காக தான் காசை மிச்சப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாலிட் பிளாக்ஸை வச்சு கட்டுறோம், இல்லை அப்படின்னா ஏஏசி பிளாக்ஸை வச்சு கட்டுறோம், இல்லை வந்து ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸை வச்சு கட்டுறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு கட்டுறதுனால நமக்கு செங்கல் உண்டான ஸ்ட்ரென்த்து கம்மியாக கிடைச்சாலும் வந்து நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்து அந்த ஸ்ட்ரக்சருக்கு ஏற்பட போகிறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணுறோம். ஸோ இப்போது அந்த மாதிரி வந்து நம்ம கம்மியான காஸ்ட் எஃபெக்டிவ் உள்ள மெட்டீரியலை யூஸ் பண்ணுறதை விட இன்னமும் வந்து காஸ்ட்டை குறைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ட்ரை வால் பார்ட்டிஷனை வந்து போகலாம். ஸோ நிறையா கம்பெனிஸ் வந்து இந்த ட்ரை வால் பார்ட்டிஷனை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ட்ரை வால்ஸ் பார்ட்டிஷன் அப்படிங்கிறது வந்து ஜிப்சம் போர்டில் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ஃபைபர் சிமெண்ட் போர்டு அப்படிங்கிற அந்த மெட்டீரியல் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து ஒரு ஃப்ரேம் வந்து அடித்து அந்த ஃப்ரேமில் வந்து இந்த ஃபைபர் போர்ட்ஸை வந்து மாட்டிடுவாங்க. ஸோ மாட்டி ஸ்க்ரூ பண்ணி நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி பண்ணதுக்காக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஃபினிஷிங் லுக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதோட திக்னஸ் வந்து 50 mm, 75 mm, 100 mm அப்படின்னு கிடைக்கிது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 இன்ச்சுக்குள்ளே தான் வந்து இந்த வால் திக்னஸே இருக்கும். இப்போ 3 இன்ச்சு தான் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம 9 இன்ச்சு வால் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம 3 இன்ச்சு கட்டினா போதும். அப்போ வந்து நமக்கு 6 இன்ச்சு, அதாவது அரை அடி வந்து சேவ் ஆகுது. அப்போ வந்து ஒரு அரை அடி சேவ் ஆகுது அப்படிங்கன்னா ரூமுக்குள்ளே 2 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த அரை அடி சேவ் ஆச்சு அப்படின்னா ரூம் டைமென்ஷன் ஒரு அடி வந்து நமக்கு மிச்சமாகுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு காசு வந்து ரொம்பவே வந்து கம்மியாகுது. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து ஒரு செவுரு கட்டுறக்கு ஆகிற செலவை விட இதில் வந்து பாதி அளவு வந்து அப்படியே வந்து குறையுது. ஸோ இப்போ இந்த ட்ரை வால் பார்ட்டிஷன் வந்து எவ்வளோக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வால் பார்ட்டிஷன் மட்டுமே வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 95 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அந்த இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உண்டான காஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரேமுக்கு உண்டான காஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து பட்டி வந்து அடிக்கணும். ஸோ இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 170 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. இதுவே வந்து நீங்கள் வால் கட்டினீங்க, பிளாஸ்டிங் பண்ணுறீங்க, அதுக்கு மேலே வந்து பட்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 400 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட வந்து 50% விட அதிகமாக வந்து நமக்கு காஸ்ட் வந்து சேவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவுட்டர் வால் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம பிரிக்ஸையோ இல்லை வந்து சாலிட் பிளாக்கையோ இல்லை ஏஏசி பிளாக்ஸோ வச்சு கட்டிட்டு இன்சைடில் இருக்கிற எல்லா வாலுமே வந்து இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு காஸ்ட் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக சேவ் ஆகும்.
ஸோ இதில் மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோட டியூரபிலிட்டி தான். ஸோ இது வந்து எப்படி வந்து செவுரு ரொம்ப நாளைக்கு தாங்கி நிற்குமோ அதே மாதிரி இதுவும் வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கி நிற்கும். ஸோ மெயின்டெனன்ஸும் வந்து பெருசாக நம்ம பண்ண தேவையில்லை. இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்ரூம் இருக்கிற, அதாவது தண்ணி படக்கூடிய ஏரியாவில் இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நாளடைவில் வந்து இதோட ஸ்ட்ரென்த்து வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது டிட்டோரியேட் ஆகி அது வந்து பொறிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால தண்ணி இருக்கிற இடத்துல மட்டும் இதை யூஸ் பண்ணாமல் மற்ற எல்லா இடத்துலையும் இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை வந்து நம்மளால் வெகுவாக வந்து குறைக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நிறைய கம்பெனிஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த பிராண்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நமக்கு ரேட்டு கம்மியாகுமோ, எந்த இடத்துல வந்து குவாலிட்டி அதிகமாக கொடுக்குறாங்களோ ஸோ அந்த பிராண்டை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறையா பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து தாங்காது, இது வந்து உடஞ்சிரும், தள்ளி நின்னா தள்ளினா விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. ஸோ யார் பயமுறுத்தினாலும் அதை பற்றி கேட்காம நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை வெகுவாக வந்து மிச்சப்படுத்த முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.